Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். முத்தழகு என்ன பண்ணுறாங்க, பேச்சியம்மா போய் அந்த பாப்பாவுக்கு அழகாக ட்ரெஸ் பண்ணுமா, மேக்கப் பண்ணி விடுமா, நல்லா குளிச்சு குளிச்சு நீட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிடுறாங்களா. அதனால பாப்பாவுக்கு எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. டிசைன் டிசைனாக சூப்பராக ட்ரெஸ் எல்லாம் தைக்கிறாங்க. முத்தழகுக்கு தைக்க தெரியும் போல இருக்குது, அழகாக தைச்சு சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் பூமி திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. நீ ஏன் முத்தழகு அந்த குழந்தைய தொடாத வைக்காதன்னு அவங்க திட்டிக்கிட்டே இருக்காங்கல்ல, ஆனால் அதையும் மீறி நான் சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிற, அந்த குழந்தை மேலே ஏன் இவ்வளவு நீ ஒரு உரிமை எடுத்துக்கிற அப்படிங்கிறாங்க. உடனே முத்தழகு ஏன்னே தெரியலங்க, அது நான் குழந்தை என்னோட குழந்தை மாதிரி தான் எனக்குள்ளே ஒரு உணர்வு வருது அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொன்னாலும் நீ திருந்த மாட்ட அப்படின்ட்டு போயிடுறாங்க. அப்புறம் குழந்தைய வச்சு அப்படி எல்லாம் மேக்கப்லாம் பண்ணி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, இந்த ஷூட்டிங் எடுக்க போகிறாங்க. அந்த குழந்தையும் நானும் அம்மா பொண்ணுன்னு ஊரறிய தெரிய போகுது. பெருசாக கட் அவுட் வச்சு நல்லா வீட்டுக்குள்ளேயும் நல்லா ஃபோட்டோவாக மாட்ட போகிறோம். நான் புள்ள என் புள்ளாவ நான் அவள் அம்மா அப்படின்னு இந்த ஊரறிய இது மூலமாக காமிக்க போகிறேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டு வர்றாங்க. குழந்தைய பார்த்து ஏய் குழந்தைய குடுறி அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. என்ன கொஞ்ச நேரம் பால் கொடுத்தோன்னே உன் குழந்தை நினப்பா ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி குழந்தைய புட்டுக்குன்னு வாங்குறாங்க. வாங்கிக்கிட்டு அந்த ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. ஆனால் ரெஜினா அங்கேருந்து ஓடி வர்றாங்க. ஏன் இங்கே போகாதடி போகாதடின்னு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அதை காதுலேயே வாங்கிக்காமல் வேக வேகமாக போயிடுறாங்க. முத்தழகு வெறுப்பேற்றணுங்கிறதுக்கு அப்படியே அங்கே போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கு போய் நிற்கிறாங்க. டைரக்டர் சார் இப்படி பண்ணுங்க அப்படி சிரிங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அஞ்சலி பார்த்தீங்கன்னா அஞ்சலி என் என்னென்னமோ பண்ணுறாங்க. குழந்தை சிரிக்கவே மாட்டேங்குது. அதுதான் பேச்சியம்மன் குழந்தையாச்சே, தெய்வ குழந்தை, அது எப்படி சிரிக்கும்? அப்படியே அறம் பாஞ்சது மாதிரி அப்படியே நிற்கிது, அடித்து வச்ச ஆணி மாதிரி. ஏய் சிரி சிரி அப்படின்னு சொல்லி அஞ்சலி எவ்வளோ அழுத்தத்தை பாரு, அப்படியே ஆத்தாக்காரி மாதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி சிரிக்க வைக்க பார்க்குறாங்க. ஆனால் சிரிக்கவே மாட்டேங்குது. டைரக்டர் வந்துட்டு என்னம்மா உங்கள் குழந்தை தானே, உங்கள் குழந்தை உங்களை பார்த்து சிரிக்கவே மாட்டேங்குது, பேசாமல் அமைதியாக இருக்குது அப்படின்னு கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. உடனே அஞ்சலி வந்துட்டு என்ன சார் என்ன நீங்கள் டைரக்டர்னா என்ன வேணாலும் பேசுவீங்களா? நான் டைரக்டர்லாம் பார்க்கவே மாட்டேன், ஏதோ போனால் போயிட்டு போகுது, ஊருக்கு நல்லது பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து படம் எடுக்க வர்றீங்க, ஒரு நல்ல செய்தி சொல்ல போகிறீங்கிறக்காண்டி தான் நானும் என் பொண்ணும் நடிக்கிறதுக்காக வந்தோம், நீங்கள் என்ன ரொம்ப பேசுகிறீங்க, இப்படிலாம் பேசுனீங்கன்னா என் குழந்தைய தரமாட்டேன் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அஞ்சலி டைரக்டர்னு கூட பார்க்கல, நல்லா திட்டி விட்டுறாங்க. அங்கே வர்றாங்க ரெஜினா வந்துட்டு ஏய் சீக்கிரம் வாடி அப்படிங்கிறாங்க. ஏம்மா எதுக்குமா வாடி, சீக்கிரம் வாடி, குழந்தைய அவட்ட கொடுத்துட்டு வாங்குறாங்க. இங்கே பாரு முத்தழகு பார்த்து இப்போ மட்டும் முத்தழகு தேவையா, குழந்தைக்கு பால் அமத்து, நாங்கள் அந்த வர்றோம், நான் போய் மேக்கப் சரி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு அஞ்சலி போயிடுறாங்க. அந்த சைடு போயிட்டு என்னம்மா ஏம்மா இப்படி என்னை இருந்து வேக வேகமாக கூப்பிட்ற, அடியே உனக்கு ஒன்று தெரியுமா, இப்போ இது முக்கியம் இல்லடி, அங்கே பாரு சேகர் நிற்கிறான் பாரு, நம்ம குழந்தைய கொண்டாந்து கொடுத்தானே திருடிட்டு வந்து அவளோட அந்த குழந்தைய கொடுத்தவன் நிற்கிறான்டி, உன்னையவே பார்த்துக்கிட்டு அந்த அதுவும் அந்த தனத்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காண்டி, உன்னை பக்கம் காமிச்சு காமிச்சு பேசுகிறான், நீ வச்சிருக்கிறது பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சிச்சு அப்புறம் நம்ம கதி க அதோ கதி தான். ஐயோ என்னம்மா சொல்கிற, நீ இந்த பணமெல்லாம் கொடுத்து செட்டில் பண்ணிட்டியே, அப்புறம் ஏன் வர்றான்? அதுதாண்டி ஒரு தப்புக்கு துணை போனோம்னா இப்படி தான் நம்மளை போட்டு வதச்சி எடுக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரியல, இப்போ ஏதாவது கலகம் பண்ணிடுவானா, ஐயோ பயமாக இருக்கே, சரி சரி நீ இப்போதைக்கு போகாத, நீ இங்கே இருந்துக்க அப்படின்னு ஒளி ஒளிஞ்சுக்கிறாங்க ரெண்டு பேருமே தலைமறை மாதிரி. அவன் பார்த்தீங்கன்னா அவன் பாவம் யதார்த்தமாக ஷூட்டிங் பார்த்துக்கிட்டு இருக்கான், தனம் புருஷனும் தனமும். அங்கே பார்த்தீங்கன்னா முத்தழகை பார்த்து குழந்தை அவ்வளோ சிரி சிரின்னு சிரிக்குது.
செம்மையாக அப்படியே ஜொலிக்குது. டைரக்டர் பார்த்துட்டு, ஏம்மா உங்கள் கையில் இருக்குல்ல இந்த குழந்தை எவ்வளோ அழகாக சிரிக்குதுமா, இப்படியே நீங்கள் வச்சுக்கோங்கம்மா, நாங்கள் சொல்கிற மாதிரி பண்ணுங்கம்மா, நாங்கள் உங்களையே வச்சு எடுத்துடுறோம், அவங்களுக்கு என்ன வாடகை தாயெல்லாம் இருந்தது இல்லையா அப்படி நினச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை சிரிக்க சிரிக்க நல்லா சூப்பராக ஷூட்டிங் பண்ணிடுறாங்க. அந்த முத்தழகு சந்தோஷப்படுறாங்க. என்னம்மா இந்த குழந்தை உங்களை மாதிரியே இருக்குது, உங்கள் குழந்தை தானா அப்படின்னு அவ்வளோ அழகாக பேசிக்கிறாங்க. சூப்பராக எடுத்து முடிச்சிடுறாங்க ஷூட்டிங்கு. நல்லபடியாக எடுத்து முடிச்சு அவங்கவுங்க கலைஞ்சு போயிடுறாங்க. மேக்கப் எல்லாம் முடிஞ்சிருது, பேக்கப் எல்லாம் பண்ணிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சலி ரெஜினாவும் அஞ்சலி வெளியில் போக போகிறாங்க. ஏ இருடி போகாதடி, அவன் நிற்கிறான்டி, அவன் ஷூட்டிங் பார்த்து நின்றுக்கிட்டு இருக்கான் சேகர். அது புரியாமல் நீ அம்மா மகளை பிடிச்சி அடக்கிக்கிட்டே இருக்காங்க, நீ போகாத நீ போகாத, ஏற்கனவே அவள் முத்தழகு மாதிரியே இருக்கா அப்படின்னு அந்த ஃபோட்டோ கொண்டாந்து கொடுத்துட்டேன், சின்ன வயசு ஃபோட்டோவை அவள் தம்பி அப்படின்னு அந்த முட்டாள் வீட்டில் இருக்க ஜனங்கள் பூரா நம்பலை. நம்பியிருந்தால் என்ன ஆயிருக்கும், அப்போ முத்தழகு குழந்தை தானே நம்ம மேலே டவுட் வந்திருக்கும், அதுலேருந்தே நம்ம தப்பிச்சு வந்திருக்கிறோம். இப்போ என்னடி நீ பாட்டுக்கு போகாதடி, சேகர் பார்த்தா வம்பாயிரம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா நேரம் போயிருப்பான்னு பார்த்தா இங்கே ஷூட்டிங் முடிஞ்சதுனால சேகரும் போயிடுறாங்களா, நீ போயிட்டாம்மா அப்படின்னு வேகமாக வர்றாங்க. பார்த்தா டைரக்டர் எல்லாத்தையும் கழட்டிட்டு கிளம்புறாங்க. ஐயோ எங்கே போகிறீங்க, ஷூட்டிங் எடுக்க வேணாமா, நான் ரெடி அப்படின்னு வர்றாங்க. நான் மேக்கப்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக குழந்தைய கொடு அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. அஞ்சலிக்கிட்ட குழந்தை போனோடனே அழுக ஆரம்பிக்குது. ஏம்மா ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சுமா, அவங்கவுங்க பேக்கப் ஆகி போயிட்டுருக்காங்க, நீ என்னம்மா நீ என்னது முடிஞ்சிருச்சா, என்ன சொல்கிறீங்க? அட ஆமாம்மா, இந்தோ இந்த அம்மா தான் அந்த பொண்ணு குழந்தைய வச்சுக்கிட்டு இருந்துச்சு, எப்படிம்மா சிரிக்குது தெரியுமா, குழந்தைய அம்மாவும்மா ஒரிஜினல் அம்மா புள்ள மாதிரி இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே சொல்ல சொல்ல இவங்க அஞ்சலி கேட்டு கேட்டு செம்ம காண்டாகிறாங்க. என்ன நீ பாட்டுக்கு அம்மா பிள்ளைன்னு நடிச்சிட்டியா, நீ என்ன பால் கொடுக்குறோட நிறுத்திக்கணும், பெத்த தாய் நான் இருக்கேன், நீ எப்படி நடிக்க போச்சு, அம்மா அம்மா நல்லா தாம்மா இருந்துச்சு, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்ட்டு போயிடுறாங்க. அஞ்சலி அப்படிங்கிட்டு திரும்பி வர்றாங்க. பார்த்தீங்கன்னா பெருசாக கட் அவுட் வச்சு அம்மா பொண்ணுன்னு பார்க்குறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இது, இந்த புள்ள நம்மகிட்ட இருக்கையில சிரிக்க மாட்டேங்குது வைக்க மாட்டேங்குது, அது வேணுக்கிட்டே நம்மளை கோத்து விடுதா, இந்த புள்ள நாளைக்கு நம்மளை என்ன வேணாலும் பண்ணுமோ, ஐயோ பார்த்து இனிமேல் உஷாராக இருந்துக்கணுமே அப்படின்னு பயப்படுறாங்க அஞ்சலி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.